நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, புது வருஷம் வந்துருச்சுன்னா அவங்க அற்பமாக குடிச்சுக்கணும், அற்பமாக வண்டி ஓட்டணும். நிறைய பேர் கணிசமான மக்கள் அற்பமாக செத்து போகிறாங்க. இது வருத்தத்துக்குரியது. ஏன்னா நமக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்குது, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அற்பமாக ஏதோ செய்யணும்னு நினைக்கிறோம். நாம் இந்த எண்ணத்தை எப்போ மாற்றுவோம்? நாம் ஆழமான விஷயங்களை செய்யும்போது சந்தோஷமாக இருக்க முடியும். அதுக்கு நேரம் வந்துருச்சு தானே. என்ன, இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு துணிச்சல் இருக்குதா? உங்களை விட பெரிய ஒரு விஷயத்துக்கு உங்களை அர்ப்பணிச்சுக்கிற துணிச்சல் உங்களுக்கு இருக்குதா? உங்களை விட பெரிய ஒரு விஷயத்தை உலகத்தில் நிகழ்த்துற துணிச்சல் இருக்குதா? நீங்கள் இதை செய்யறதுக்கு முயற்சி செய்யலைன்னா, உங்கள் எல்லைகளை பத்திரப்படுத்திக்கிறீங்கன்னா, என்னோட இடம் உன்னோட இடம், என்னோட எல்லை உன்னோட எல்லை, அப்படி பிரித்தா உங்கள் தலையில் ஓசோனில் இருக்கிற மாதிரி ஒரு ஓட்டம் வந்துடும். ஏன்னா இந்த உயிரை நீங்கள் பத்திரப்படுத்திக்க முடியாது. உங்களால் இந்த உயிரை பயன்படுத்தி முடிக்க தான் முடியும். இந்த உயிரை நான் எப்படி பயன்படுத்தி முடிக்க போகிறேன் எப்படின்றது நம்ம கையில் இருக்குது. எவ்வளோ அழகானது, ஆழமானது, பிரம்மாண்டமானது, இல்லைன்னா எவ்வளோ அற்பமானது, பிரயோஜனம் இல்லாதது, சோம்பேறித்தனமானது, இது நம்ம கையில் இருக்குது. அப்படின்னா சத்குரு எங்களை ஒரு புது வருஷ தீர்மானத்துக்கு தயார்படுத்துறீங்களா? நான் அந்த மாதிரி அற்பமான எதையும் செய்ய மாட்டேன். எனக்கு அவ்வளோ பிரபலமாக விருப்பம் இல்லை.